Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் ஆந்திரா ஸ்டைலில் நல்ல கார சாரமாக சூப்பர் டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக ஒரு சிக்கன் ஃப்ரை ரெசிபி பார்த்துடலாம். சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா இனிமேல் அடிக்கடி இதை செய்வீங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும் இந்த ரெசிபி செஞ்சு முடிக்கிறதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு ஜாரில் ரெண்டுலேருந்து மூணு துண்டு பட்டையை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, எட்டுலேருந்து பத்து கிராம்பு, கூடவே ஒரு நாலு இல்லை அஞ்சு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு முழு பூண்டை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூடயே முழு வரமல்லியை நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடயே கலருக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகா பொடி இதில் இப்போ சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நார்மலான வரமிளகா பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த சிக்கன் கூடயே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டு மட்டும் சேர்த்துட்டு இந்த சிக்கன் ஃபுல்லாக நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க மாட்டோம், மசாலாவில் அரைக்கிற பூண்டு மட்டும்தான். இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கப்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலா எல்லாம் சிக்கன் ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம சிக்கனை வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இடையில ஒரு முறை மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். மறுபடியும் நான் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு, சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ரெசிபியோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக அரை கப் அளவுக்கு தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரிஜினல் ஆந்திரா ரெசிபியில் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க, பட் ஆனால் தேங்காய் சேர்த்தா இந்த ரெசிபி இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால நான் கொஞ்சமாக தேங்காய் இதில் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க பிடிக்காது இல்லை தேங்காய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக நல்லா நான் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஆந்திரா ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை ரெசிபி செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இனிமேல் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.